கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறைமக்களே, ஆராதனை வலையொலியினுடைய அன்பான நேயர்களே, புனித வாரம் இன்றிலிருந்து தொடங்குகிறது. இதை பாடுகளின் ஞாயிறு என்று சொல்வார்கள், அல்லது குருத்து ஞாயிறு என்கிற பெயரும் இதற்கு இருக்கிறது. மிக நீண்ட நெடிய விவிலியம் இன்றைக்கு ஆலயங்களில் வாசிக்கப்படும். அதனால் முழுமையாக அந்த வசனங்களை இறைவார்த்தையை வாசிப்பதை காட்டிலும் நேரடியாக இந்த குருத்து ஞாயிறினுடைய மைய செய்தியையும், இந்த குருத்து ஞாயிறு எப்படி இந்த புனித வாரத்தினுடைய தொடக்கமாக இருந்து நம் ஒவ்வொருவரையும் பாடுகளின் பயணத்தில் நம்மை ஒன்றிக்க அழைக்கிறது என்பதையும் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். நிறைய ஊர்வலங்கள், பவனிகள், பொதுக்கூட்ட பயணங்கள் இவையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ இறப்பு பவனி, இறந்ததுக்கு அப்புறம் கொண்டு போவாங்க, இறப்பு பவனி இருக்கிறது. பொலிட்டீஷியன்ஸ், அரசியல்வாதிகள் அவர்களும் ஒரு பேரணி நடத்துவதுண்டு, பவனியை நடத்துவதுண்டு. பவனி, ஊர்வலம் என்கிற இரண்டு வார்த்தையும் ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்புடையது, ரெண்டையுமே பயன்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து. இப்போ குருத்து ஞாயிறு என்பதை நாம் எப்படி சொல்லுகிறோம்? குருத்து ஓலை பவனி என்று சொல்லுகிறோம். வரலாற்றுல பார்த்தா நிறைய பவனிகள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக மாதேச்சுங் அவர்களுடைய பயணம் என்ன சீனாவுல அந்த கம்யூனிச தத்துவம், அந்த செஞ்சிவப்பு படையினுடைய அந்த ஊர்வலம் தான் மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனை அங்கு நாட்டுல கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை அவர் கொண்டு வந்தார் மாதேச்சுங். எதன் மூலமாக என்றால் அந்த சென் உடை அணிந்திருக்கிற அந்த படை, செம்படை மூலமாக. இது சீனாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க். அதே போல மார்ட்டின் லூத்தர் கிங் அமெரிக்காவுல மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்தி தான் கருப்பினர்களுடைய விடுதலையை அவர் பெறுவதற்கு பெருமுயற்சி மேற்கொண்டார், அதில் வெற்றியும் கண்டார். ஆனால் இவர்கள் எல்லாம் ஒரு நாளில் ஒரே ஒரு பவனியில் அவர்களுக்கு இந்த வெற்றி கிடைக்கவில்லை. அவர்கள் தொடர்ந்து பல முறை இந்த பவனிகளை மேற்கொண்டு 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 இறுதியாக மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை தேற்றி அந்த வெற்றியை அல்லது எதிர்பார்த்த இலக்கை அடைந்தார்கள். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரலாற்றில் ஒரே ஒரு பவனிதான் மேற்கொண்டார். இந்த உலகத்தை அது புரட்டி போட்டது. அதுதான் பாடுகளின் ஞாயிறாகிய இன்று இயேசு மேற்கொண்ட குருத்து ஓலை பவனி. இதை ஒரு வரலாற்று பின்னணியோடு நாம் புரிகிற பொழுதுதான் இந்த குருத்தோலை பவனி நமக்கு சொல்ல வருகிற செய்தியை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அப்போ 3 ஆண்டு கால இயேசுடைய அந்த பயணம், பல ஊர்களுக்கு பயணிக்கிறார். கலிலேய பகுதிகளுக்கு, யூதேய பகுதிகளுக்கு, எருசலேம் பகுதிகளுக்கு தொடர்ந்து பயணித்து கால்நடையாக தன் சீடர்களோடு சென்று ஆண்டுடைய வார்த்தை அறிவிக்கக்கூடிய அந்த பணியை செய்கிறார். இப்போது இறுதி கட்டம் நெருங்கி வந்து விடுகிறது. தன்னுடைய பாடுகளுக்கு ஆண்டவர் தயாராகி கொண்டிருக்கிற நேரம். அப்போ இறுதியாக கலிலேயாவிலிருந்து பெத்தனிக்கு தான் வருகிறார்.
பெத்தனியில தான் அவருடைய மிக நெருங்கிய அந்த குடும்பம், பெத்தனி குடும்பம் தான் அவருக்கு மிகவும் நெருக்கமான குடும்பம். மார்த்தா, மரியா, அவர்களோடு சேர்ந்திருக்கிற லாசர், அந்த குடும்பம். லாசருடைய இறப்பு செய்தி கேட்டு அங்குதான் சென்றார், அந்த இடத்தில் தான் அழுதார் என்பதெல்லாம் நமக்கு விவிலியம் யோவான் நற்செய்தியில் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? இப்போ இறுதியாக ஆண்டவர் அந்த இல்லத்திற்கு வருகிறார். 90 மைல் தூரம் அவர் நடைபயணமாகத்தான் வருகிறார். எங்கிருந்து? கலிலேயாவிலிருந்து பெத்தனிக்கு அவர் நடந்து வந்த தூரம், கலிலேயிலிருந்து பெத்தனியாவுக்கு நடந்து வந்த தூரம், சீடர்களோடு கடந்து வந்த தூரம் 90 மைல். ஒரே நேரத்துல நடந்து வந்தாரா அப்படின்றது வரலாற்று குறிப்புகள் அல்ல. ஆங்காங்கே பணி செய்து சீடர்களோடு இருந்து தன்னுடைய இறப்பை அறிவித்து, தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கிற ஒன்றிப்பை அறிவித்து, அதைத்தான் இந்த கடந்த ஒரு வாரமா, கிட்டத்தட்ட 2 வாரமாக நம்ம நற்செய்தி வாசகங்களாக வாசிக்க கேட்டிருப்போம் நேற்று வரை இல்லையா? அப்ப இந்த பின்னணியோட ஆண்டவர் வருகிறார். இன்னும் 2 மைல் தூரம் தான் இருக்கு. எங்க போறதுக்கு? எருசலேமுக்கு. அந்த பாஸ்கா விழாவை, பாஸ்ஓவர் விழாவை கொண்டாடுவதற்கு இயேசு போய் சேர்வதற்கு இன்னும் 2 நாட்கள் தான், அந்த 2 மைல் தூரம் தான் எருசலேம் இருக்கிறது. அப்ப இந்த தூரத்துக்கு வருகிறதுக்கு மாத்திரம் ஆண்டவர் பவனியாக வருவதற்கு ஒத்துக்கொள்கிறார். 90 மைல் தூரமும் பவனியாக வந்திருந்தா கலிலேயாவிலிருந்து பெத்தனி, பெத்தனியிலிருந்து எருசலேம், இத்துணை பெரிய கூட்டத்தை கூட்டி வந்திருக்கலாமே அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரலாற்று பின்புலமும் இருக்கிறது. அப்ப அந்த 2 மைல் தூரம் ஆண்டவர் தன்னுடைய பவனிக்கான ஒப்புதலை கொடுக்கிறார். எந்த நோக்கத்துக்காக அப்படின்னு சொன்னா 2 காரியங்கள் தான். ஒன்று, அது என்ன அப்படின்னா, முதல் காரியமாக பார்ப்பது தன்னுடைய நேரம் வந்து விட்டது என்பதையும், தான் தான் எதிர்பார்க்கப்பட்ட மெசியா என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அந்த பவனிக்கு ஒப்புதல் கொடுக்கிறார். எந்த மனநிலையோடு அவர்கள் பவனியை இந்த மக்கள், யூத மக்கள் முன்னெடுத்தார்கள் என்பதை பின்னாடி நம்ம பார்க்கலாம். முதல்ல தான் தான் எதிர்பார்க்கப்பட்ட மெசியா என்பதை மக்களுக்கு சொல்வதற்காக இந்த தருணத்தை ஆண்டவர் பயன்படுத்திக் கொள்கிறார் இந்த பவனியை. இரண்டாவதாக மறை வாக்கு நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் பவனிக்கு ஆண்டவர் ஒத்துக்கொள்கிறார். செக்கரியா புத்தகம் 9வது அதிகாரத்தில் இருக்கிற 9வது வசனம் தான் சொல்லப்படுகிறது. மகளே சீயோன், மகிழ்ந்து களிகூறு, மகளே எருசலேம் ஆர்ப்பரி, இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். அவர் நீதி உள்ளவர், வெற்றி வேந்தர், எளிமையானவர். அவர் கழுதையின் மேல் கழுதை குட்டியாக மறியின் மேல் ஏறி வருகிறார். அந்த வசனத்தினுடைய நிறைவேற்றலுக்காகவும் ஆண்டவர் இந்த குருத்தோலை பவனிக்கு ஒத்துக்கொள்கிறார். சரி, இப்ப இந்த குருத்தோலை பவனியில என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த குருத்தோலை பவனி என்பது அன்றைக்கு அந்த மக்களுக்கு ஒரு அரசியல் விடுதலை பெறுவதற்கான ஒரு வழியாக அமையும் என்பதனால் இயேசுவை அவர்கள் கழுதையின் மீது ஏற்றி தன்னுடைய ராஜாவை போல் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அப்போ 2 விலங்குகளுமே அந்த நாள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. குதிரையும் அரசனுடைய வாகனமாக பயன்படுத்தப்படும், கழுதையும் அரசனுடைய வாகனமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
குதிரை எந்த இடத்தில் பயன்படுத்தப்படும் என்று சொன்னால், போருக்கு செல்லுகிற பொழுது அல்லது மன்னன் மக்களை உலா வந்து சந்திக்கிற பொழுதெல்லாம் அல்லது வேட்டைக்கு செல்லுகிற பொழுதெல்லாம் அந்த குதிரையானது பயன்படுத்தப்படும். ஆனால் கழுதை எப்பொழுது பயன்படுத்துவார்கள் என்றால், கழுதையானது எப்போது அரசன் அமைதியை விரும்புகிறானோ அந்த நேரங்களில் கழுதை பயன்படுத்ததாக நமக்கு விவிலிய வசனங்களும் சொல்லுகிறது, ஆதாரங்களும் இருக்கிறது. இப்போ அந்த பவனியை குறித்து நம்ம ஒண்ணு ஒன்னாக பார்க்கலாம். முதல் காரியம், இயேசு ஆண்டவர் கழுதையில் பயணமாக வருகிறார். அந்த கோவேறு குட்டியின் மீது ஏறி பயணமாக வருகிறார். அந்த பயணத்தின் போது என்ன நடக்கிறது அப்படின்றத பார்த்தோம்னா, முதல்ல இயேசுவுக்கான வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, தன்னுடைய மேலுடைகளை தன்னுடைய வீதிகளில் என்றும் அவர்கள் பரப்புகிறார்கள். அது எதற்காக அப்படின்னா, இது யாரு செய்வா அப்படின்னா, தான் முழுமையாக யார் ஒருவரை நேசிக்கிறார்களோ அல்லது தன்னை விட உயர்வான ஒருவர் என்று யாரை நம்புகிறார்களோ அல்லது யார் மூலமாக தான் எதிர்பார்த்த ஒரு காரியத்தை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாகத்தான் இந்த யூத சமுதாயம் எப்போதும் மேலுடைகளை கலட்டுவதுண்டு. இவர்கள் மேலுடையை கலட்டுவதோடு மட்டுமல்லாமல் கலட்டி அவை வீதி எங்கும் பரப்பி ஆண்டவருடைய பவனிக்கான வழியை அவர்கள் ஆயத்தம் செய்கிறார்கள். எந்த ஒரு நோக்கத்தோடு அப்படின்றதுதான் முக்கியம். இந்த யூத மக்கள் இன்றைக்கு நாம குருத்தோலை பவனி கொண்டாடுவதுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இது பாடுகளின் வாரம் ஆரம்பிக்கிறது, இது பாடுகளின் ஞாயிறாக இருக்கிறது. அதிலிருந்து பாடுகளுடைய வியாழன், புனித வியாழன், புனித வெள்ளி, புனித ஞாயிறு என்று வருகிற அந்த உயிர்ப்பை நோக்கி போவதற்கான ஒரு முகாந்தர வாரமாக இந்த பாடுகளுடைய ஞாயிறை நாம் பார்க்கிறோம். அந்த விதத்தில் தான் இன்றைக்கு நாம் பவனியில் நாம் பங்கெடுத்தோம். நம்ம ஆலயத்திலிருந்து பக்கத்துல ஒரு நடந்து வரக்கூடிய தூரத்துல அல்லது நாம் இருக்கக்கூடிய மக்களுக்கு கடவுளுடைய உயிர்ப்பை கொண்டாட போகிறோம் என்கிற அந்த புனித வார அறிவிப்பை கொடுக்கும் விதமாக பவனிகளை குருமார்கள், தன்னுடைய பங்கு தந்தையர்கள் வசதிக்கேற்றார் போல, பங்கு தளத்தினுடைய இட அமைப்புக்கு ஏற்றார் போல இன்றைக்கு பவனிகளை எல்லாம் ஏற்பாடு செய்வார்கள். நாம் வருகிற பொழுது ஒரே மனநிலையோடு தான் வருகிறோம். என்ன, பாடுகளுடைய ஞாயிறுக்குள் செல்கிறோம், ஆண்டவர் இயேசு பாடுபட போகிறார். நம்மையே ஒப்பு கொடுக்கும் விதமாக இந்த பயணிக்கும் திருச்சபையின் அங்கமாக நாம் இருக்கிறோம் என்பதனுடைய வெளிப்பாடாக இந்த பயணத்துல நாம பங்கெடுப்பது உண்டு. ஆனால் அந்த முதல் பயணம் எப்படி இருந்துச்சு? அந்த முதல் பயணம், முதல் குருத்தோலை பயணத்துல பங்கெடுத்தவங்க நாம இல்ல. அந்த முதல் குருத்தோலை பயணத்தில் பங்கெடுத்தவர்கள் அன்றைக்கு இருந்த சீடர்களும் அந்த யூத சமுதாயமும். எந்த மனநிலையோடு பங்கெடுக்கிறாங்க பாருங்களேன். ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை. இந்த யூத சமுதாயத்தினுடைய வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, காலம் தள்ளி காலம் தள்ளி ஒன்றுக்கு பின் ஒன்றாக அவர்கள் அடிமைப்பட்ட சமூகமாகத்தான் இருக்கிறார்கள். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு நிறைய விவிலிய பின்னணிகள் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நாட்டு நடப்பை பார்த்தாலும், இன்றைக்கு அந்த யூத சமூகத்தினுடைய வளர்ச்சியையும் அவர்கள் வாழுகிற நிலையையும் கண்டாலும், அவர்கள் சந்தித்து வந்த போராட்டங்கள், அழிவுகளுக்கு மத்தியில கடவுளுடைய பார்வை ஏதோ அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நம்மால் கண்டுகொள்ள முடியும்.
இதை வரலாற்று பின்னணியாகவும் சொல்ல முடியும், அது யதார்த்தத்துல பார்க்கும்போது உண்மையாக இருக்குமோ என்கிற பார்வை, நம்பிக்கை எனக்கு இன்றைக்கும் இருக்கிறது. அப்ப அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம பார்வோனிடம் அடிமையாக இருந்தோம், அப்புறம் பாபிலோனுடைய அடிமையாக இருந்தோம், அடுத்தடுத்த அடிமைத்தனங்கள், இப்போது ரோமையர்களிடம் அடிமைகளாக இருக்கிறோம். எப்போது நாம் சுதந்திர மனிதர்களாக வாழ முடியும்? கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட இனத்திற்கான ஒரு வாழ்க்கை முறையை நாம் எப்போது வாழப்போகிறோம் என்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. அதற்காகத்தான் அவர்கள் மெசியாவை எதிர்பார்க்கிறார்கள். அந்த ஏக்கத்தை தீர்க்கக்கூடிய ஒருவராக மெசியா இருப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த மெசியாவை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எதிர்நோக்கி இருந்த மெசியா சர்வ வல்லமுடையவராக இருக்க வேண்டும் என்பது ஒன்று. அவர்கள் எதிர்நோக்கி இருந்த மெசியா குழந்தையாக பிறக்க மாட்டார், அவர் இயற்கையிலிருந்து வெளிப்படக்கூடியவராக அல்லது இயற்கையின் வானத்திலிருந்து இறங்கி வரக்கூடியவராக, descent from heaven அப்படின்றது அவங்களுடைய பார்வையாக இருந்துச்சு. அப்படியெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்ததுனால தான் கிட்டத்தட்ட 3 வருஷமா இயேசு ஆண்டவர் எவ்வளவோ முறை தன்னை மெசியா என்று சொன்ன போதும் தானும் மகனும் தந்தையும் ஒன்றே, நான் பேசுவது தந்தையிடமிருந்து கேட்டு பேசுவதை, என்னை காண்பவர் தந்தையை காண்கிறார், இப்படி எல்லாம் அவங்க சொன்னாலும் கூட அரைகுறை மனதாகத்தான் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா எப்படி திடீர்னு அவரை வந்து ஒரு வெற்றி வீரராக இல்ல, ஒரு அரசனாக, வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வீரனாக அவர்கள் எப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு 2 காரியங்கள் தான் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த 2 காரியம் நடந்ததுனால தான் ஒட்டுமொத்த யூத சமூகமும் இவர் மெசியா என்பதை காட்டிலும் இவர் நமக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அரசியல் வீரனாக இருப்பார் என்றுதான் நம்பினார்கள். அந்த 2 காரியம் என்ன அப்படின்றத சொல்றேன். ஒன்று, லாசர் உயிர்த்தெழுந்தது. முதல் காரியம் லாசர் உயிர்த்தெழுந்தது. இரண்டாவது, இயேசு 5000 பேருக்கு உணவிட்டது. உணவிடுவதும் உயிர் கொடுப்பதும் கடவுளுடைய வேலை என்பதை அவர்கள் அந்த நாளில் அவ்வளவு தீர்க்கமாக நம்பினார்கள். ஏன்னா உணவு என்பது அவ்வளவு கஷ்டமான ஒரு காரியம் அந்த நாட்கள்ல. நீங்க இன்னமும் கூட அந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பசுமையவே நம்ம பார்க்க முடியாது. எங்கு பார்த்தாலும் பாறைகளும் ஒரே மணல் வெளியுமாகத்தான் இருக்கும். அப்ப அங்க உணவு கொடுக்கக்கூடியவர் இறைவனாகத்தான் இருப்பார். ஏன் பழைய ஏற்பாட்டுல அந்த மக்களுக்கு மன்னாவை கொடுத்த கடவுள் அப்படின்றதுனால கடவுளுடைய ஒரு குணம் மக்களுக்கு உணவு கொடுப்பது, அதை இயேசு செய்திருக்கிறார். அது எல்லாருக்கும் பரவியது, அந்த சுற்றுப்புறம் எங்கும் பரவலாக அறியப்பட்ட ஒரு புதுமை. அதே போல இயேசு லாசருக்கு உயிர் கொடுத்தது. லாசரே எழுந்து வெளியே வா என்று சொல்லி லாசர் வெளியில் வருகிற பொழுது அந்த செய்தியும் மக்களுக்கு போய் சேர்கிறது. இறந்த ஒருவரை இவர் உயிர்த்தெழச் செய்திருக்கிறார். உயிர் கொடுப்பது கடவுளுடைய வேலை, அது அவருக்கே உரித்தான காரியம் என்பதை நம்பியிருந்த மக்கள் இப்போதுதான் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு அரசியல் விடுதலை இவர் தருவார். எப்படி ஒரு இறந்தவனுக்கு உயிர் கொடுக்கிறார், ஒரு 5000 பேருக்கு உணவு கொடுக்கக்கூடிய இவரால் தான் இந்த ரோமை அரசை அடித்து நொறுக்க முடியும். படைகளோடு நிற்கிற இவனை தன்னுடைய வல்லமையால் இயேசு கட்டாயம் வெற்றியை தேடித் தருவார் என்கிற நம்பிக்கையில்தான் பவனியில் பங்கெடுத்த அத்துணை மக்களும் ஓசானா பாடியதாக வரலாறு நமக்கு சொல்கிறது. இன்றைக்கு நாம் இயேசுவை பார்க்கக்கூடிய அந்த பார்வையில் முதல் பவனியில் பங்கெடுத்த மக்கள் இயேசுவை பார்க்கவில்லை அப்படின்னு சொல்றதுக்கு தான் இவ்வளவு பெரிய விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ அந்த மூணாவதா என்ன காரியம் நடக்குது? பாடப்பட்ட பாடல். நீங்க ஒண்ணு ஒண்ணா கவனிங்க. முதல்ல பவனி, ரெண்டாவது அந்த பவனிக்கு முன்பாக பவனில வந்து கொடுக்கப்படுகிற வரவேற்பு. இப்ப அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன சொல்லுகிறார்கள்? ஓசானா என்று பாடுகிறார்கள். ஓசானா என்று சொன்னால் என்ன அர்த்தம்? God saves us, கடவுள் என்னை மீட்கிறார், ஆண்டவரே என் மீட்பர் அப்படின்ற மாதிரி, ஆண்டவரே என்னுடைய ரட்சிப்பு அப்படின்றது போலதான் பொருள்படுகிறது. அந்த ஹலல் பாடல் என்று சொல்லப்படக்கூடிய திருப்பாடல் 118 தான் அவர்கள் அந்த நேரத்துல அந்த பவனியில பாடிக்கிட்டு வர்றாங்க. ஹோசன்னா என்கிற முழக்கத்தோடு திருப்பாடல் 118 பாடப்படுகிறது. அந்த 118 எப்ப பாடப்படும் அப்படின்றதுக்கு ஒரு விவிலிய பின்னணி இருக்கிறது. திருப்பாடல் 118 அந்த பவனியின் போது மக்கள் பாடுகிறார்கள் ஓசானா என்கிற முழக்கத்தோடு. அந்த திருப்பாடல் 118 பாடப்படுவதற்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. திருப்பாடல் 118 தான் கூடார திருவிழாவின் போது எரிபலி செலுத்துகிற அந்த மேடையை சுற்றி வருகிற பொழுது பாடப்படுகிற ஒரு பாடல். அப்ப இது நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? இயேசு ஆண்டவர் பலியிடப்பட போகிற ஒரு செம்மறியாக போகிறார் என்பது இயேசுவுக்கு தெரிந்திருக்கிறது. அறிந்தோ அறியாமலோ அந்த பாடலை இந்த மக்கள் அன்றைக்கு பாடிக்கொண்டே வருகிறார்கள். மேலும் திருப்பாடல் 25, 26 இவை இரண்டையுமே சொல்லி கத்தி கொண்டு ஒரு முழக்கமிட்டு கொண்டு வருகிறார்கள் ஓசானா என்கிற வார்த்தையோடு. ஓசானா என்கிற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் God saves the King of Israel, கடவுள் இஸ்ரேல் மக்களை மீட்கக்கூடிய அரசர் என்கிற உணர்வோடு ஓசானா ஓசானா என்று கத்தி கொண்டு வருகிறார்கள். அப்ப பாருங்க, அவர்களுடைய பயணத்தில் மக்கள் கொண்டிருந்த மனநிலை, இயேசு ஆண்டவர் ஒரு விடுதலை தரக்கூடிய, விடுதலை பெற்று தரக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக, ஒரு மாவீரனாக, ஒரு அரசனாக நம்மோடு வருகிறார் என்பதனுடைய வெளிப்பாடாய்த்தான் அவரை அந்த கழுதையின் மீது ஏற்றி தன்னையே முழுமையாக அவருக்கு அர்ப்பணிக்கும் விதமாக அந்த இயேசுவுடைய சர்வ வல்லமையும் நாங்கள் நம்புகிறோம் அப்படின்றதன் வெளிப்பாடாகத்தான் உடைகளை எல்லாம் தெருக்களில் வீதிகளிலே வீதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் 2 மைல் தூர பயணமாக. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த செய்தி அங்க இருக்கிற ரோமையர்களுக்கு சொல்லுகிறது, அந்த பரிசேயர்கள் சதுசேயர்களுக்கு செய்தியானது சொல்லுகிறது. உண்மையிலேயே அந்த 2 மைல் தூரத்துலதான் அந்த கூடார திருவிழாவை, அந்த பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்கு அந்த நேரங்கள்ல கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்கள் அல்லது ஒரு சில நேரங்கள்ல 2 மில்லியன்றதும் ஒரு சில குறிப்புகள் சொல்லுகிறது. 2 மில்லியன் வைத்துக் கொண்டால் 20 லட்சமாக மாறும். குறைந்தபட்சம் ஒரு 2 லட்சம் வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த மக்கள் எல்லோருமே அந்த எருசலேம் தான் அந்த யூத மக்களுடைய நம்பிக்கையின் மையமாக இருக்கிறதுனால எல்லா ஆண்களுமே, யூதர்களும் அந்த இடத்து குறிப்பாக ஆண்களும் அங்கு வருவது உண்டு. இப்ப இந்த நேரத்துல இயேசுடைய இந்த முதல் குருத்தோலை பயணம் நடைபெறுகிறதுல இந்த செய்தி எப்படி பரவுது அப்படின்னா, எல்லாருமே அந்த பவனியில கலந்து கொள்கிறார்கள். ஏன் அப்படின்னா அங்க எல்லா யூதர்களுமே வந்தாலும் கூட ஒவ்வொரு யூதனுக்கும் அடிமனதில் இருக்கிற ஒரு எண்ணம், நான் எப்போது என்னுடைய யூத பாரம்பரிய பண்பாட்டோடு கலந்த ஒரு சுதந்திர வாழ்க்கையை வாழப்போகிறேன். அது ஒவ்வொரு யூதனுடைய ஜெபமாகவும் இருந்தது. அப்ப எருசலேம் ஆலயத்துல ஜெபிக்கிற ஒவ்வொருவருமே அந்த யூத சமூகத்தினுடைய விடுதலைக்காக ஜெபிப்பது உண்டு. அப்படி ஜெபிக்க போற நேரத்துல இப்படி ஒரு தலைவர் நமக்கு வந்திருக்கிறார், இயேசு என்கிற ஒரு மனிதரை இவர்கள் கண்டெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பவனியாக சென்று அந்த ரோமையினுடைய ஆளுனுடைய கோட்டையை இடித்து தள்ளி இன்றைக்கு நமக்கு விடுதலை கிடைக்க போகிறது என்கிற செய்தியை மக்கள் பரவலாக பெற்றுக்கொண்ட பிறகு அந்த பவனியினுடைய எண்ணிக்கை கூடுகிறது. வாய்வழி செய்தி தானே, ஒருத்த சொல்ல ஒருத்த சொல்ல, எங்க போறிய எங்க போறிய, அந்த ரோமையருடைய ஆளுநர் கோட்டையை உடைத்து இன்றைக்கு நமக்கு விடுதலை கிடைக்க போகிறது. இத்தனை நாட்களாக நாம் கண்ட கனவு, இத்தனை நாட்களாக யாவே கடவுளிடம் நாம் வேண்டிய வேண்டுதலுக்கு இன்றைக்கு பதில் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு செய்தி பரவ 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 எல்லோரும் என்ன செய்யறாங்க, அந்த பவனியில ஆயிரங்கள் லட்சமாக மாறுகிறது. மிக பெரிய ஒரு பேரணியாக மக்கள் தொடர்ந்து அந்த எருசலேமை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். இப்பதான் மக்களுக்கு ஒரு ட்விஸ்ட். அந்த எருசலேமை நோக்கி போகிற பொழுது ரெண்டு இடத்துல வந்து ஒரு இடத்துல ரெண்டா வந்து அந்த பாதை பிரிகிறது. வலது பக்கமாக போனால் அந்த ரோமையினுடைய ஆளுநருடைய இடம் வரும். அப்படியே இடது பக்கமா போனோம்னா நம்ம எருசலேம் ஆலயம் வரும். அப்ப அங்கிருந்து வந்து கொண்டிருந்த மக்களுக்கு அங்க இருந்து தான் ட்விஸ்டே வருகிறது. நெருங்க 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 சத்தம் கூடுது, நெருங்க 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 மக்களுடைய ஆர்ப்பரிப்பு கூடுகிறது. அந்த ஆலயத்தை நெருங்கி வர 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 மக்களுடைய ஓசானா குரலுடைய எண்ணிக்கையும் கூடுகிறது. மக்கள் பெருவெள்ளமாக கூடி வருகிறார்கள். வலது பக்கம் போவார்கள், போவதற்கு மக்கள் தயாராகிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இடது பக்கமான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து விட்டார். எல்லாருக்கும் பெரிய ஷாக். ஐயா, அந்த பக்கம் தானே ஆளுநருடைய மாளிகை இருக்கிறது, நாம் அரசனாக நினைத்துக் கொண்டிருந்த இயேசு அங்குதானே செல்ல வேண்டும், அங்கிருக்கிற அந்த ரோமை ஆளுநனோடு சண்டையிட்டு வாதமிட்டு நமக்கான விடுதலை பெற்றுத் தருவதற்கு இவர் வலது பக்கமாக அல்லவா செல்ல வேண்டும், ஏன் அடுத்த புறமாக செல்லுகிறார், இவர் எதற்கு எருசலேம் ஆலயத்திற்கு செல்கிறார் என்கிற ஒரு கேள்வி அவர்களுக்குள் எழுகிறது. கூட்டத்தில் சலசலப்பும் ஏற்பட்டிருக்கிறது.
நண்புரை பிள்ளைகளே, இந்த நேரத்தில் தான் இயேசு ஆண்டவர் எருசலேம் நகரத்தை பார்த்து அழுதார் என்கிற செய்தியை நாம் உள்ளூர உணர வேண்டும். இவர்கள் யாருக்குமே தெரியாத ஒரு செய்தி, இயேசு மட்டுமே அறிந்திருந்த செய்தி. ஞாயிற்றுக்கிழமை தொடங்குகிற இந்த பயணம் வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கண்ணீரோடும் கஷ்டத்தோடும் அடிகளோடும் உதைகளோடும் நகைப்போடும் வேதனையோடும் கடந்து போக போகிறது என்பதை ஆண்டவர் அறிந்தவராக அந்த எருசலேம் நகரத்தை பார்த்து அழுதார் என்கிற செய்தியை இந்த இடத்துல உங்களால தொடர்பு படுத்தி பார்க்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அன்பு இறை பிள்ளைகளே, இந்த கழுதையில், கோவேரி கழுதையில் பயணமாக வந்த ஆண்டவர், மரியின் மீது ஏறி வந்த ஆண்டவர் வலதுபுறமாக ஒருவேளை சென்றிருந்தார் என்று சொன்னால் அந்த யூத மக்களுக்கு அன்றைக்கு ஆளுநருடைய ரோமையினுடைய கையிலிருந்து விடுதலை கிடைத்திருக்கும். பவனியாக வந்த ஆண்டவர், அந்த மிகப்பெரிய கூச்சலை கண்டவர், அந்த மக்களுடைய ஆரவாரத்தை கண்டவர், அவர்களுக்கு அன்றைக்கு ஒரு இம்மிடியட் உடனடி தீர்வு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து வலது பக்கமாய் சென்று அந்த ஆளுநருடைய மாளிகையை முற்றுகையிட்டிருந்தார் என்றால் அன்றைக்கு கட்டாயம் ஆளுநருடைய மாளிகை சிதைக்கப்பட்டிருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம், 2 லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா சும்மாவா இருக்கிறது? கண்கொள்ளா காட்சி, கண்ணு கட்டிய தூரம் மக்கள் கூட்டம் சூழ்ந்து வந்தார்கள் என்று சொன்னால் படை வீரர்கள் எல்லாம் தெரித்து ஓடி விடுவார்கள். அப்ப அந்த மாளிகையை முற்றுகை இட்டிருக்க முடியும். அப்ப நீங்க கேட்கலாம், இவ்வளவு நாள் ஏன் சாமி அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை, இயேசுக்காக காத்திருந்தார்களா, இது இவங்களுடைய பின்னணியா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை முன்னெடுப்பதற்கு யாருக்கும் தைரியம் இல்லை. ஆளுநர் ரோமையினுடைய கட்டுப்பாடுகளும் சட்டத்திட்டங்களும் அவ்வளவு கடினமாக இருந்ததுனால யாருமே போராட முன்வரவில்லை. வந்தவர்களுக்கெல்லாம் கொடுமையான மரணம் கொடுக்கப்பட்டதால். அப்ப இயேசு அந்த இடத்துக்கு வருகிற பொழுது நமக்கு கிடைத்திருக்கிற தலைவர் ஒரு உண்மையானவர், இவர் வல்லமை மிக்கவர் அப்படின்ற உணர்வோடு போயிருந்தார் அப்படின்னா அன்றைக்கு அந்த ஆளுநருடைய மாளிகை முற்றிலுமாக உடைத்து தள்ளப்பட்டிருக்கும். மக்களுக்கு ஒரு அரசியல் விடுதலை கிடைத்திருக்கும். அந்த யூத மக்களுக்கு மட்டுமான ஒரு அரசியல் விடுதலையை ஆண்டவர் அன்றைக்கு கொடுத்திருக்க முடியும் இயேசு நினைத்திருந்தார். ஆனால் அந்த கழுதை பவனி சிலுவை பவனியாக மாறியது இயேசு எருசலேமை நோக்கி சென்றதினால். இயேசு எருசலேமை நோக்கி சென்றதினால் அவர் கொடுத்த விடுதலை அகில உலகத்திற்கான ஒரு விடுதலையாக மாறி போனது. இப்போ உங்களுக்கு நன்றாக விளங்கும் என்று நினைக்கிறேன். நாம் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டிய இடம் இதுதான். இயேசுவை மீட்பராக இன்றைக்கும் யூத சனங்கள் ஏற்காமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரியம். அன்றைக்கு மட்டும் இயேசு ஆண்டவர் அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து ஆளுநருடைய மாளிகையை முற்றுகையிட்டிருந்தார் என்று சொன்னால் இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசுவை கொண்டாடி இருக்க மாட்டோம். ஆனால் இந்த யூத சமூகம் இயேசுவை மீட்பராக ஏற்றிருக்கும். ஆனால் இயேசு ஆண்டவர் அந்த யூத சமூகத்திற்கு மட்டுமான ஒரு விடுதலை நான் கொடுக்க வரவில்லை, இந்த மனித குலத்திற்கான ஒரு விடுதலையை கொடுக்க வந்திருக்கிறேன்.
இந்த மனித குலத்திற்கான விடுதலை கொடுப்பதற்கு பலியிடப்படக்கூடிய ஆடாக நான் என்னையே தருகிறேன் அப்படின்ற உணர்வோடு தான் ஆண்டவர் அந்த இடத்துல போறார். இந்த பவனியாக மக்கள் கூட்டி கொண்டு வந்ததையும் விவிலிய அறிஞர்கள் அழகாக ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அந்த யூதர்களுடைய மைய விழாவாக இருக்கிற அந்த பாஸ்கா விழாவில் கிட்டத்தட்ட 25,000 ஆடுகள் அந்த நாட்கள்ல கொல்லப்படுமா. அவ்வளவு பேர் எல்லாரும் ஆட்டை கொண்டு வந்து அந்த தலைமை குருவிடம் காமிப்பார்கள். அந்த தலைமை குரு அந்த ஆட்டை செக் பண்ணுவார். என்ன, அது கைகால் உடையாம இருக்குதா, அது காயம்படாம இருக்குதா? காயம்படாத கைகால்கள் உடையாத ஆடுகள் தான் பலியிடப்பட முடியும். அதை பார்ப்பதற்காகத்தான் அந்த தலைமை குருவிடம் கொண்டு போய் அங்க எருசலேம் ஆலயத்துல குருக்களிடம் காண்பித்து விட்டு மீண்டுமாக 4 நாட்களுக்கு அப்புறம் அதை வந்து பலியிடுவார்கள். அதே போலதான் இயேசுவை எல்லாரும் பவனியாக கொண்டு போய் அந்த எருசலேம் ஆலயத்தில் இப்பொழுது எப்படி கொடுக்கிறார்கள்? பலியிடப்படக்கூடிய ஆடாய் காட்டுகிறார்கள். 4 நாட்களுக்கு பிறகு அவர் பலியிடப்பட போகிறார் என்பது செய்தியாகிறது. என் அன்பான இறை பிள்ளைகளே, கழுதை பவனி சிலுவை பவனியாய் மாறியதனால் தான் அவர் நமக்கு சொந்தமானார். அது வெறுமனே கழுதை பவனியாக நிறைவு பெற்றிருந்தது என்று சொன்னால் அவர் யூத மக்களுக்கு மட்டுமே சொந்தமான அந்த யூத சமூகத்திற்கு ஒரு அரசியல் விடுதலையை பெற்றுக் கொடுத்த ஒரு வீரராக, அரசனாக, மீட்பராக கூட கண்டுகொள்ளப்பட்டிருக்க முடியும். ஆனால் இந்த குருத்தோலை பவனம், இந்த பவனியானது, இந்த முதல் குருத்தோலை பவனியானது ஆரம்பிக்கப்பட்டது யூதர்களால், அது நிறைவு பெற்றது உங்களுக்கும் எனக்குமானது. என் அன்பு இறை சமூகமே, சிலுவை பவனியில் ஆண்டவர் தன்னையே ஒப்பு கொடுப்பதற்கு தயாராயிருக்கிற காலம்தான் இந்த பாடுகளின் காலம். அந்த பாடுகளின் காலத்தினுடைய முதல் நாளாகிய இன்று இந்த குருத்தோலை பவனியில் நாமும் பங்கெடுத்திருப்போம். வீடுகளுக்கு போய் குருத்துகளெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. ஒரு குருத்துக்கு பதிலாக ஒரு குருத்து கட்டையே குருதையே நீங்க தூக்கிட்டு வந்திருப்பீங்க. அதுல பலவிதமான டிசைன்ஸ்லாம் சிலுவைகள்லாம் செஞ்சு பூக்கள்லாம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த செய்தியை மனதில் நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். கழுதை பவனியை சிலுவை பவனியாக ஆண்டவர் மாற்றியது உங்களுக்காகத்தான். கழுதை பவனியை சிலுவை பவனியாக மாற்றியது நம்முடைய மீட்புக்காகத்தான், நம் மீது கொண்ட அன்பினால் தான். இந்த ஒட்டுமொத்த மனித குலத்தை நான் மீட்க வேண்டும் என்பதற்காக தனக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பை, தனக்கு கொடுக்கப்பட்ட ஆரவாரத்தை, தன் மீது வைத்திருந்த நம்பிக்கை எல்லாவற்றையும் ஒரு நிமிடம் தள்ளி வைத்து விட்டு ஒரு குறுகிய கால அழிந்து போகக்கூடிய இந்த மனிதனிடமிருந்து பெறக்கூடிய விடுதலையை காட்டிலும் என் ஆண்டவருக்கு எப்போதும் என் தகப்பனுக்கு சவாலாக இருக்கிற அந்த அழகையிடமிருந்து என் மக்களை மீட்க வேண்டும், பாவத்திலிருந்து இந்த மக்களை மீட்க வேண்டும், சாப வாழ்க்கையிலிருந்து இவர்களை மீட்க வேண்டும் என்பதற்காக சிலுவை பவனியை ஆண்டவர் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார். இதை மனதில் கொண்டிருப்போம். இந்த வாரம் முழுவதுமாக ஆண்டவருடைய பாடுகளை தொடர்ந்து தியானித்தவர்களாக இந்த வரலாற்று பின்னணியோடு இன்னும் அதிகமாக இறையியல் பின்னணியும் இருக்கிறது, அவற்றையும் நாம் தொடர்ந்து சிந்திக்கிற பொழுது ஆண்டவர் வெற்றி வீரராக உயிர்க்கிற பொழுது அந்த உயிர்ப்பு உங்களுக்கு சொந்தமாகும்.
துன்புறும் ஊழியனாக, அதைத்தான் இன்றைக்கு வாசிக்க கேட்டிருப்பீங்க, துன்புறும் ஊழியனாக தன்னையே இந்த மக்களுக்காக கொடுத்த ஆண்டவர் இந்த துன்பத்தின் வழியான மீட்பை நமக்கு உயிர்ப்பில் கொடுக்க இருக்கிறார். குருத்தோலை பவனியை சிலுவை பவனியாக மாற்றியிருக்கிற ஆண்டவரோடு வாரம் முழுவதும் தொடர்ந்து பயணிப்போம். உயிர்ப்பை கொண்டாட நம்மையே தயாரிப்போம். இயேசு நாமத்திலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். ஆமென்.